ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படத்தோட இறுதி வசூல் என்ன அப்படின்றதான். அதாவது தமிழகம், கேரளா, கர்நாடகா என உலகம் முழுவதும் லைஃப் டைமாக கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படம் 1000 கோடி வசூல் பண்ணும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ தற்பொழுது கூலி திரைப்படம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது ஸோ உங்களுக்கு கூலி திரைப்படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட இறுதி வசூல் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது தமிழகத்தில் மட்டும் கூலி திரைப்படம் இறுதியாக 148 கோடியே 80 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 44 கோடியே 55 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 25 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 48 கோடியே 65 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 69 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 178 கோடியே 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் உலகம் முழுவதும் லைஃப் டைமாக கூலி திரைப்படம் 514 கோடியே 55 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது கூலி திரைப்படம் 1000 கோடி வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதில் பாதியாக, அதாவது 500 கோடி வரை மட்டும்தான் கூலி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளோட சேனலில் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படமும் அதே போல எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படமும் டே பை டே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டு வரோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.